உயிர் தமிழுக்கு படம் அமீருக்காக பார்க்க வந்தேன். அமீருக்காக இந்த படம் பார்க்கலாம். ரொம்ப என்டர்டெய்னிங்காக பண்ணியிருக்காரு. படமே வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சட்டாயர்ன்ற ஸ்பேஸில் பண்ணியிருக்காங்க. நிறைய ஹார்ட் ஒர்க்குக்கு அப்புறம் பண்ணியிருக்க படம். எனக்கு நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க வந்து அந்த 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 இன்றைய அரசியல் சூழலை அவங்க நையாண்டி பண்ணியிருந்த நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியுது. அமீர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, சீரிய சீரியஸாக பார்த்து பார்த்து தெரிஞ்ச ஒரு அமீர் வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஒரு நடிகராக வந்து அவருக்கு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்பெஷலான படமாக இது இருக்குது.
இல்லை, இப்போ நேற்று பேரரசு சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த காலங்களில் முப்பத்தாறு, ஐம்பது, எழுபது போன்ற காலங்களில் வந்து நீங்க அசுரன் படமா இருக்காங்க, ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் கூட இப்போ அந்த நிலைமை இல்லை. ஆனால் தொடர்ந்து இன்னும் அது போன்ற ஒரு படங்கள் எடுக்கப்பட்டு ஒவ்வொரு நிலையும் மனநிலையை வந்து ஒரு பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதாக சொல்றாங்க. உண்மையிலேயே அப்படி திரைப்படங்கள்ங்கிறது நம்ம ஏதாவது ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு இதை கொடுக்கலாம். இன்னும் அந்த பழசையே பண்ணிட்டு இருக்கிறது பாரஞ்சித் படங்களா இருக்கட்டும், மாரி செல்வராஜ் படங்கள், இது போன்ற படங்களுக்கு பேரரசு ஒரு இது தெரிவிச்சு அது எப்படி பாக்கீங்க?
அது குறிப்பாக வெற்றிமாறனோட பிரவீன் காந்தி, டைரக்டர் காந்தி அவர் பேசியிருக்காங்க, உங்களை குறிப்பிட்டு பேசியிருக்காங்க.
ஓகே, நான் பார்க்கல அது.
உங்களுடைய வளர்ச்சிக்கு ப- தமிழ் படம் வந்து தளர்ச்சி ஆயிற்று, நீங்க வளர்ச்சியில இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, நான் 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 பார்க்கல, அந்த பேட்டி பார்க்கல.
இல்லை இல்லை இப்போ இல்லை இதான் தான் சொல்றது தேர்ட்டி சிக்ஸ் இன்னும் பழைய அந்த கடந்து கடந்து வந்துட்டாங்க மக்கள்.
அது என்னென்னா, அதான்
இன்னும் அதை வைத்தே படம் எடுத்து இன்னும் மக்களை ஒரு புண்படும் அளவில் செய்கிறாரா வெற்றிமாறன்?
இதுக்கு என்ன, எனக்கு இது எப்படி பதில் சொல்லணும்னு தெரியல. ஆனால் வந்து இந்தியாவில் சாதிய ரீதியான ஒடுக்குமுறை இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அவங்க எந்த எங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ, அப்ப இருக்கா தமிழகத்துல?
இந்தியா முழுக்க இருக்குது, இருக்குதானே, நிறைய சம்பவங்கள் இருக்கு இல்லை,
தமிழகத்துல ஓ ஓ இன்னும் அது சாதிய கொடுமைகள் நடக்கு.
இருந்துட்டு தானே இருக்குது, ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு தானே இருக்குது, இல்லாமல் இல்லைல்ல.
ஓ
விடுதலை டூவோட அப்டேட்
விடுதலை டூ ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு. அதுக்கு அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். இன்னும் ஒரு இன்னும் ஒரு fifteen twenty days of shoot இருக்குது. முடிச்சதுக்கப்புறம் ரிலீஸ் ஒர்க் தான்.
இல்ல சிம்பிளா போயிட்டீங்களே.
இன்னைக்கு வந்து ஒரு கடும் சர்ச்சைகளுக்கு இடையே இந்த படம் வந்து அதாவது இந்த கதாநாயகன் வந்து அமித்ஷா வந்து பெரிய சர்ச்சையில மாட்டி இது பண்ணுற அந்த டயத்தில் ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த மாதிரி இதில் வந்து இப்போ எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு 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 அலிகேஷன், ஒரு க்ரைம், அதில் வந்து அவரை என்கொயர் பண்ணாங்க. அந்த என்கொயரி முடிஞ்சிருச்சு, படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அவர் வந்து அதிலிருந்து வெளியே வந்திருக்காரு. அவர்
இல்லை, இந்த படத்துல கூட சில வசனம் இல்லை, தண்டவாளத்தில் தலை வைத்தவர் கூட தலைவர் ஆகலாம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இது சொல்ற மாதிரி இல்லையா?
இல்லை, எல்லா கட்சிகளையும் எல்லா சூழலையுமே பேசியிருக்காங்க. இதுல இதுல இருந்து நீங்க ஒரு தனிப்பட்ட தனியா ஒரு வசனத்தை எடுத்து அதை பேசுறது அதான் சொல்றேன்.
இல்ல, அவர் அவர் சொன்ன வசனத்தை தான் சொல்றேன்.
தனியா ஒரு வசனத்தை எடுத்து தனியா ஒருத்தர் பேசியிருக்காங்கன்னு இல்லை, எல்லாரையும் பேசியிருக்காங்க. நீங்க நீங்க இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்களோ, கொஞ்ச நேரம் பார்த்தீங்களோ, அதனாலதான் அது ஃபுல்லா பா இல்லை இல்லை ஃபுல்லா பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு.
இல்ல, நான் எம்ஜிஆர் எம்ஜிஆர் வச்சு
எல்லாரையுமே நையாண்டி பண்ணிருக்காங்க. See, இது வந்து ஒரு சட்டையர்.
சம்பாத்தியம் கூட பண்ணாரு.
இதை வந்து அது ஒரு சட்டையர், இது இது ஒரு சட்டையர். அதனால வந்து அதை நம்ம அப்படிதான் அதை அணுகணும், சட்டையரா பார்க்கணும்.